ஹே ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு எல்லாரும் Financial Independence பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. வித்தின் தேர்ட்டிஸ் ஆர் ஃபார்ட்டிஸ்குள்ளே எல்லாரும் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகணும்னு யோசிக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை பற்றி பேசுகிற அளவுக்கு ஃபினான்ஷியல் லிட்ரஸியை பற்றி பேசுறதில்ல. எப்படி ஒரு அடிப்படையே தெரியாமல் எல்லாரும் இங்கே என் ப்ராடக்ட் எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரில. முதல்ல Financial Literacy தெரியாமல் எப்படிங்க நீங்கள் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆக முடியும்? முதல்ல ஃபினான்ஷியல் லிட்ரஸினா என்ன, அதை வச்சு எப்படி நம்ம ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகலாம், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thesigan's Way and this is ராகுல் தேசிகன். ஃபர்ஸ்ட், ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்னால் என்ன? நம்மள பலர் ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் சம்பாதிச்சிட்டு இருக்கோம். அது பிஸ்னஸாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஜாபாகவும் இருக்கலாம். இது மூலமாக தான் நமக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. அந்த வருமானம் மூலமாக தான் நம்ம அன்றாட செலவுகள் நடந்துகிட்ருக்கு. இதே ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ அந்த வேலை செய்யாமல் நம்மளால் சும்மா இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அதுக்கேற்ற கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம மாத வருமானத்தை வச்சு நம்ம மாதத்தோட செலவு இருக்குது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேலைக்கு போகலனாலே நம்மளால் நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது. இதே மூணு நாலு மாதம் இருந்தால் நம்ம சோத்துக்கே திண்டாட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம். இதுவே லைஃப் லாங் இருந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? இந்தமாரி ஒரு சூழ்நிலையில் தான் Financial Independence வேலை செய்யுது. எப்போ ஒருத்தரால் தான் லைஃப்பை இதுக்கப்புறம் எந்தவித வேலையும் செய்யாமல் ஃப்ரீயாக வாழ முடியுதோ அவங்களாம் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகுறாங்க. அது எப்படி வாழ முடியும்னு கேட்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பண்ண ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்காக ஏர்னிங்ஸ் கொடுக்கும். அந்த ஏர்னிங்ஸ் மூலமாக அவங்களால அவங்க ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அதனால் அவங்களால எந்தவித ஒர்க்குக்கும் போக வேண்டிய தேவை இருக்காது. அந்த சூழ்நிலையில் வாழ்கிற மக்களை தான் நம்ம ஃபினான்ஷியலி இண்டிபெண்டன்ட் சொல்கிறோம். சரி, ஏன் நான் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்? ஒரு காலத்தில் நம்ம அப்பாவோ தாத்தாவோ அவங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் வேலை பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இயர்லி ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இயர்லி ரிட்டையர்மெண்ட் எதுக்கு? ஏன்னா இன்றைக்கி இருக்க ஜாபோ லைஃப் ஸ்டைலோ நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு காலத்தில் eight hours to nine hours வேலை பார்த்தா போதும். ஆனால் இன்றைக்கி நம்மள எத்தனை பேர் வீக்லி ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் தான் வேலை பார்க்குறோன்னு சொல்ல முடியும்? இன்றைக்கி இருக்க ஒர்க்கிங் ஸ்டைலில் நம்ம எல்லாரும் weekly nearly fifty to sixty hours வேலை பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ வேலை பார்க்குறதால நம்ம ஈஸியாக ஃபெட்டிக் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம். அப்போ எனக்கு இயர்லி ரிட்டையர்மெண்ட் தேவை. ஆனால் எனக்கு இயர்லி ரிட்டையர்மெண்ட் அச்சீவ் பண்ணணுன்னா எனக்கு இருக்க கமிட்மெண்ட்ஸ் அவ்வளோ இருக்கே. ஏன்னா இங்கே மாதம் இஎம்ஐ இருக்குது, டியூ இருக்குது, இதை தாண்டி வீட்டு செலவு இருக்குது. இதெல்லாம் நான் சமாளிக்கணும்னா நான் வேலைக்கு போகணும். இந்த வேலைக்கு போனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் ஆகுது. இதை தாண்டி என் ஜாப் செக்யூர்டான்னு கேட்டால் கிடையாது. என்னைய என்னைக்கு வேணால் வேலையை விட்டு அனுப்புவாங்க. இங்கே பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது பொருந்தும். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி பிஸ்னஸ் ஃபீல்டே ரொம்ப காம்படிட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு என்ன தான் உழைச்சாலும் வர வருமானம் பத்து தான் கேட்டால் பத்த மாட்டேங்குது. ஸோ எல்லாரும் பிஸ்னஸையோ இல்லை ஜாபையோ விட்டுட்டு எனக்கு இயர்லி ரிட்டையர்மெண்ட் தேவை, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னா அவங்க ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருந்தால் தான் முடியும். இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எல்லாருக்குமே Financial Independence தேவைப்படுது. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்க்கும் ஃபினான்ஷியல் லிட்ரஸிக்கும் என்ன சம்மந்தம்னு யோசிக்கிறீங்களா? Financial Literacy இல்லாமல் உங்களால் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை நோக்கி மூவே ஆக முடியாது. ஏன்னா ஒருத்தரோட வரவு, செலவு, கடன் இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும்னா அவங்க ஃபினான்ஷியலி லிட்ரேட்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே பணம் வரும், நம்ம எல்லாருக்குமே செலவு இருக்குது. இதை எல்லாரும் தான் மேனேஜ் பண்ணுறோம். ஆனால் இதை எல்லாம் மேனேஜ் பண்ணுறால நம்ம ஃபினான்ஷியல் லிட்ரேட்டான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கு ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. நம்மளுக்கு வர வருமானம் நமக்கு போதுமானதா, நம்ம ஸ்கில்லுக்கு ஏற்றதான்றதை நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு Financial Literacy தேவை. அதுக்கேற்ற மாரி நம்ம செலவு பண்ணுறது நம்ம தேவையாக தான் செலவு பண்ணுறோமா, இல்லை தேவைக்கு அதிகமாக நம்மளுக்கு செலவாயிட்டு இருக்கா, நம்மளுக்கு அன்னெசரியாக காசு போதா இல்லையான்றதை தெரிஞ்சிக்க நம்மளுக்கு Financial Literacy தேவை. இதை தாண்டி எனக்கு ஒரு வீடு வாங்கணுமா இல்லை கார் வாங்கணுமா, அதுக்கு எத்தனை மந்த் இஎம்ஐ போகலாம், எத்தனை மந்த் இஎம்ஐ போனால் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், இதை நான் எவ்வளோ பேமெண்ட் கட்டினா எனக்கு கரெக்டாக இருக்கும், இதெல்லாம் கால்குலேட் பண்ணுறதுக்கு எனக்கு Financial Literacy தேவை. இதையும் தாண்டி எனக்கு அன்றாட வாழ்க்கையில் என் ஃப்யூச்சரை நான் பிளான் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள், நான் அடுத்து கல்யாணம் பண்ணணும், அதுக்கடுத்து எனக்கு புள்ள பிறக்கும், இந்தமாரி ஃப்யூச்சர்லாம் இருக்கும்போது நான் இன்றைக்கி வாங்குகிற சம்பளத்துலேருந்து என் ஃப்யூச்சர் க்ரோத் எவ்வளோ இருக்கும், இதை தாண்டி எனக்கு திடீர்னு வேலை போச்சுன்னா எனக்கான இன்கம்மை நான் எப்படி ஜென்ரேட் பண்ணேன், இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு Financial Literacy தேவை. கடைசியில் இத்தனையும் முடிஞ்சு எனக்கு இருக்க மிச்ச காசை நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ஃப்யூச்சரில் எந்தவித பயமும் இல்லாமல் எனக்கு ஒரு ரிட்டர்ன் வரும், அப்போ நான் என் வேலையே விட்டால் கூட அந்த ரிட்டர்ன் மூலமாக என் குடும்பத்தை நடத்தலான்றதையும் நான் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு Financial Literacy தேவை. ஸோ என் அடிப்படை சம்பளம் எப்படி வருது, அதுலேருந்து நான் மிச்சம் பிடிக்கிற அமௌண்ட்டில் தான் என்னோடய ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை நோக்கி நான் மூவ் ஆக முடியும். அதை நான் எப்படி மிச்சம் பிடிச்சி அந்த அமௌண்ட்டை நான் கொண்டு போய் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணேன்றதுக்கு எனக்கு Financial Literacy தெரிஞ்சாதான் என்னால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். ஸோ ஃபினான்ஷியல் லிட்ரஸின்றது ஒரு பெரிய டாபிக். அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை நோக்கி மூவ் ஆக முடியும். நம்ம சேனலில் அப்கமிங் வீக்ஸில் ஃபினான்ஷியல் லிட்ரஸியை பற்றி ஒரு சீரீஸ் மாரி நம்ம வீடியோஸ் போட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை நோக்கி மூவ் ஆகுறாங்கன்னா அவங்க பேரை கமெண்ட் பண்ணுங்கள். இது Thesigan's Way. நம்ம பேசுகிறது health, wealth, relationship and growth. Thank you.